எல்லாருக்கும் வணக்கங்க. விட்டமின் சி அதிகமாக இருக்கிற நெல்லிக்காயை தினமும் உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த நெல்லிக்காயை தினமும் சாப்பிட்ற மாதிரி ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத மாதிரி எளிய முறையில் எப்படி நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் நல்லா கழுவி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா நெல்லிக்காய் இருக்கிற ஈரத்தை எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இது வேக போடாமல் தான் அப்படியே செய்ய போகிறோம். இந்த நெல்லிக்காய் க்ளீன் பண்ணிவிட்டு ஆறு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உப்பில் போடுறதுக்கு ரொம்பவே ஊறுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேக போட்டு செய்யறதை விடவே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் நெல்லிக்காய் கெடாதுங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி துளி கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் ஒரு முக்கால் கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி. இதை நல்லா ஒரு பீங்கான் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. பீங்கான் ஜாரில் ஆட் பண்ணும்போது ஊறுகாய் கெட்டு போகாது, அதோட டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும். எவர் சில்வர் பாத்திரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஜார் போட்டுட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத் வச்சு நல்லா த்ரெட்டு போட்டு கட்டி விட்டுடுங்க. இது ஒரு ரெண்டு மூணு நாள் இதே மாதிரி ஊற விட்டுடுங்க. மார்னிங் எடுத்து மட்டும் ஒரு குலுக்கு குலுக்கிட்டு திரும்ப இதே மாதிரி கட்டி மூணு நாள் இதே மாதிரி ஊற விட்டுடுங்க. உப்பு நல்லா நெல்லிக்காயில் ஊறிடும். இந்த ஊறின நெல்லிக்காயை ஒரு தட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு சன்லைட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுடுங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுங்க. அதுக்கப்புறம் கடுகு பத்து கிராம், வெந்தயம் பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுக்க போகிறோங்க. ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி செஞ்சு ஊறுகாய் போடும்போது கெட்டு போகாமல் இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெந்தயத்தையும் அதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிய விடுங்க. காஞ்ச மிளகாயும் அதோட ஆட் பண்ணிவிட்டு லேசாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ மூணையும் சேர்த்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு திக்கான கடாய் வச்சுட்டு தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா ஊறி நெல்லிக்காய் தயாராக இருக்குது சன்லைட்டில் வச்சது. எண்ணெய் சூடானே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நெல்லிக்காய் போட்டுக்கோங்க. இது வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ட்ரை பண்ண அந்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம், கடுகு, மிளகாய் சேர்த்த பவுடரும் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறதுனால கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ரெட்டிஷ் கலரில் இந்த ஊறுகாய் கிடைக்கும். ஒரு ஒரு மணி நேரத்துலேயே எண்ணெயெல்லாம் நல்லா வெளியில் வந்திருக்குங்க. இது அப்படியே ஒரு கண்ணாடி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அதே மாதிரி எண்ணெய் நல்லா வெளியில் வந்து எப்படி கரெக்டான பக்குவத்தில் ஊறுகாய் வந்திருக்கு பாருங்கள். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் தொக்கு மாதிரியும் இருக்கிறதால நீங்கள் சூடான சாதத்தில் கூட கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வெந்தயம் கடுகு வாசனையோட ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோட கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஊறுகாவை இதே மாதிரி மெத்தேடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.